குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் நாட்டிற்கு வருகை தந்த ஓமன் நாட்டு சுல்தான் மிக சிறப்பான வரவேற்பு தந்த குவைத் அரசு, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் அல்ட்ரா ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து குவைத் வீட்டில் கஞ்சா செடிகளை வளர்த்த குவைத் குடிமகன் அதிரடி கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் நாட்டிற்கு வருகை தந்த ஓமன் நாட்டு சுல்தான் கைதம் பின் தாரிக் மற்றும் அவருடைய பிரதிநிதிகள் குழுவை குவைத் மன்னர் அமீர் ஷேக் மிசால் அல் அகமது அல் ஜாபர் அவர்கள் குவைத் விமான நிலையத்திற்கு சென்று சிறப்பான வரவேற்பை அளித்தார். அடுத்த செய்தி, குவைத் அரசு மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகளில் வேலை பார்க்கும் அரசு ஊழியர்களின் வேலை நேரத்தை ஆண்கள் காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரையிலும், பெண்கள் காலை 7 மணி முதல் மதியம் 1:45 மணி வரையிலும் சரியான நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் என குவைத் அரசு சுற்றறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ருமேதியா பகுதியில் துப்பாக்கி வைத்து பெண் ஆசிரியை ஒருவரை அச்சுறுத்திய குற்றத்திற்காக குவைத் ராணுவ வீரரை போலீசார் கைது செய்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் பல்வேறு விதி மீறல்களுக்கு சுமார் 25,850 வழக்குகள் பதியப்பட்டதாகவும், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக 34 சிறுவர்களை கைது செய்து விசாரணைக்கு அனுப்பியதாகவும், புள்ளி விவரங்களின்படி 64 வாகனங்கள் மற்றும் 34 பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அல்ராய் பகுதியில் ஏற்பட்ட தீயை குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் போராடி கட்டுப்படுத்தினர். இதில் அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் எந்த விபத்துகளும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றத்திற்காக 8 வழக்குகளில் வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த 12 சந்தேக நபர்களை சுமார் 6 கிலோ போதைப் பொருள் மற்றும் 14,000 சைக்கோபிஸ்ட் மாத்திரைகளுடன் கைது செய்துள்ளனர். அதுபோல குவைத் போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை குவைத் அபு அல் ஹசானியாவில் உள்ள ஆளும் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் வீட்டில் கஞ்சா செடி பயிரிட்டதற்காக அவரை குவைத் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அவரிடமிருந்து பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.